மாலத்தீவுலேருந்து இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை மாலத்தீவினுடைய செய்தி ஊடகம் ஒரு செய்தியாக வெளியில் விட்டுருக்காங்க. மொத்தம் எண்பத்தி ஒன்பது இந்தியர்கள். இந்த எண்பத்தி ஒன்பது இந்தியர்களை வெளியேற்றுவது தான், இந்திய அதிகாரிகள் இராணுவ வீரர்களை வெளியேற்றுவது தான் மொய்சோ அவர்களுடைய பக்கா பிளான். ஆனால் மொய்சோ அவர்களுடைய பிளான் இந்த எண்பத்தி ஒன்பது வீரர்களை வெளியேற்றுவது கிடையாது, சீனாவை உள்ளே கொண்டு வருவது, சீனாவுக்கு பக்க பலமாக துருக்கியும் சேர்ந்து உள்ளக்க கொண்டு வருவது, துருக்கியை வச்சும் சீனாவை வச்சும் இந்தியாவை வேவு பார்ப்பது. அதற்கு இந்தியா கவுண்டர் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு இருக்காங்கிறது தெரியும். ஆனால் மாலத்தீவு இந்த அளவுக்கு இறங்கி போவாங்களா அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishaத்தின் வணக்கங்கள். திடீர் பணக்காரன் அப்படின்னு சொல்லும்போது தாம் தூம்னு ஆடுவானாம். அதே மாதிரி தான் இந்த மொய்சோ அவர்களுடைய ஆட்டமும் ரொம்ப தாம் தூம்னு இருக்குது. ஆனால் இதனால் பாதிப்படையக்கூடிய மாலத்தீவினுடைய நிலைமையை மொய்சோ அவர்கள் நினைத்து பார்க்கிறாரா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் இந்தியர்கள் மாலத்தீவுக்கு செல்வது அப்படிங்கிறது நின்றுருச்சு. இன்னைக்கு வந்த செய்தி, நீங்கள் போய் மாலத்தீவு அப்படின்னு சொல்லி கூகுள் அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆறாவது இடத்துக்கு போயிட்டோம். மாலத்தீவில் இந்தியர்கள் எத்தனை சுற்றுலா பயணிகள் வராங்க, அதில் இந்தியர்கள் எவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த கணக்கெடுப்பில் இப்போ இந்தியா ஆறாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல இருந்தது, அடுத்ததா இரண்டாவது இடத்துக்கு வந்துச்சு, மூணாவது இடத்துக்கு வந்துச்சு, இப்போ ஆறாவது இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்படின்னா மாலத்தீவை இந்தியர்கள் புறக்கணிக்கிறார்கள். ஆனால் புறக்கணிப்பது நிச்சயமாக தேவைதான் அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் நினைக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு வியாபாரியும், அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய சாதாரண ஒரு நபர் கூட இந்தியா மாலத்தீவுக்கு கை கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மாலத்தீவினுடைய நிலைமை அதோ பரிதாபமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் மொய்சு அவர்கள் புரிந்து கொள்வாரா என்று கேட்டால், அங்க மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் மொய்சு அவர்களா இல்ல மொய்சு அவர்களுக்கு எஜமானனா இருக்கக்கூடிய சீனாவினுடைய பெரிய ஒரு கைபொம்மை இந்த மொய்சு அவர்களா அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய முடிவிலேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஐஎம்எஃப் நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, இந்த நாடு இப்படி ஒர்க் பண்ணுது, இந்த நாடுனுடைய எக்கனாமி சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐஎம்எஃப் என்ன தெரியுமா செஞ்சிருக்காங்க, மாலத்தீவுக்கு ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்டர்னல் டெப்ட் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குது, சீக்கிரமாக உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை ரீஃபார்ம் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் ரீஃபார்ம் பண்ணலைன்னா உங்களுடைய எக்ஸ்டர்னல் டெப்ட் காரணமாக உங்கள் நாட்டினுடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறதும் உங்கள் நாட்டினுடைய பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதை சாதாரண வார்னிங்காக பார்க்காதீங்க, இதை ஒரு ரெட் வார்னிங்காக ரெட் டேயாக பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஎம்எஃபினுடைய இந்த கூற்றின் அடிப்படையில் மாலத்தீவுக்கு சிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே இருக்குது. ஆனால் சீனாவினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மாலத்தீவில் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்வதற்கு காரணமே மார்ச் நாலாம் தேதி தான். கரெக்டாக ஒரு பத்து தினத்துக்கு முன்னாடி பத்து தினத்துக்கு முன்னாடி சீனாவும் மாலத்தீவும் ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறாங்க.
இதை Tamil Pokkishamத்தில் பதிவு பண்ணியிருந்தோம். என்ன மாதிரியான அக்ரிமெண்ட் அப்படின்னா ஃப்ரீ மிலிட்ரி அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான். யாருமே எந்த ஒரு நபருக்குமே இல்லை எந்த ஒரு பொருளுமே ஃப்ரீ கிடையாது. ஒரு பொருள் ஃப்ரீ அப்படின்னா உன்னுடைய டேட்டாவோ இல்லை நீயோ தான் அங்கே என்ன செய்யப்படுகிறாய், ட்ரேடு செய்யப்படுகிறாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மாலத்தீவையும் இப்போ விற்று கொண்டிருக்கிறார் மொய்சு அவர்கள். யாருக்காக ட்ரேட் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா சீனாவுக்காக ட்ரேட் பண்ணிட்டு இருக்கார். அப்போ சீனா ஃப்ரீ மிலிட்ரி அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்னா அடுத்த நாளே மொய்சு அவர்கள் வந்து சொல்றாங்க, ஒரு இந்தியர் கூட ஒரு இந்திய அதிகாரி கூட யூனிஃபார்ம்லேயோ இல்லை மஃப்டிலேயோ எங்கே இருக்கக்கூடாது, மாலத்தீவுக்குள்ளே இருக்கக்கூடாது. மே மாதம் பத்தாம் தேதி தான் இதற்கான deadline. March, April, May May பத்துக்கு பிறகு அங்கே யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மொய்சு அவர்கள் கூறியிருந்தார். ஸோ மொய்சு அவர்கள் மே பத்தில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நாம் என்ன தெரியுமா செஞ்சோம், கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு இந்திய இராணுவ வீரர்களை மாலத்தீவுக்குள்ள மறுபடி அனுப்பி வச்சோம். மூணு இந்தியாவினுடைய ஏர்கிராஃப்ட், இரண்டு இந்தியாவினுடைய helicopter and one fixed wing plane அப்படின்னு சொல்லி மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு அப்படின்னு சொல்ல இந்த ஆறு விமானங்களை இயக்குவதற்கான விமானிகள் அப்படிங்கிறது மாலத்தீவுக்கு அன்னைக்கு தான் போனாங்க. ஸோ மாலத்தீவு ஆல்ரெடி சீனா கூட இந்த மாதிரி பிஸ்னஸில் கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் இல்லாட்டி இந்தியாவினுடைய விமானப்படை வீரர்கள் அங்கே வந்து இறங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை மாலத்தீவு அவங்களுடைய ஈகோ கிளாஷாக எடுத்து அதனால தான் மொய்ஸ் அவர்கள் என்ன சொன்னார், உடனடியாக வெளியேற வேண்டியதாக இருக்கும், மே பத்துக்கு பிறகு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படின்னா இந்தியா இல்லாமல் உங்களை யார் பாதுகாப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு மொய்ஸ் அவர்கள் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். ஆனால் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மொய்சு சொன்னது வெறும் வார்த்தை மட்டும்தான். இதுக்கு பின்னாடி சலசலப்பான உண்மைகள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. துருக்கி மற்றும் மாலத்தீவு ஆல்ரெடி இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே இதை ஒரு ஹிண்டா நான் தமிழ் விதையில சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு அதனுடைய மெயின் பிக்சர் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. துருக்கிக்கு மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் மொய்சு அவர்கள் முதல் முறையாக போறார். அப்படி போகும்போது வெளிநாட்டு பயணங்கள்ல ஒரு பயணமாக மட்டும் பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போவே சின்ன சலசலப்பு இருந்துச்சு. துருக்கிக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஏதோ ஒரு டீல் கையெழுத்தாகி இருக்கு அப்படிங்கிறது தான். அந்த டீல் என்னன்னா ஆறு பேராக்டர் டிபி டூ அப்படிங்கிற அந்த ட்ரோனை மாலத்தீவு வாங்கியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மாலத்தீவு ஆறு பேராக்டர் டிபி டூ அப்படிங்கிற ட்ரோன் மட்டும் கிடையாது, இரண்டு கண்ட்ரோல் ஸ்டேஷனும் மாலத்தீவுக்குள் அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விவரமும் வெளியாகி இருக்கிறது. இந்த பேராக்டர் டிபி டூ அப்படிங்கிற இந்த ட்ரோன்ஸ் உண்மையிலேயே நல்ல ட்ரோன் தான். ஆனால் இந்த ட்ரோனை வச்சு இப்போ மாலத்தீவு என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, நம்முடைய மினிகாய் அப்படிங்கிற லட்சத்தீவுல ஒரு தீவா இருக்கட்டும், இல்லை இந்தியாவினுடைய கொச்சினா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே மாலத்தீவால என்ன செய்ய முடியும், கொஞ்சமா வேவு பார்க்க முடியும். சொல்லப்போனா இந்தியாவினுடைய கப்பற்படை, கப்பற்படையினுடைய நீக்கங்கள் இதை எல்லாத்தையுமே அப் டு டேட்டா இருபத்தி நாலு மணி நேரமும் சீனாவுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடிமையாக மாறி நிற்கிறது மாலத்தீவு.
இதை கொஞ்சமாக தடுப்பதற்கு தான் மினிகாயா இருக்கட்டும் இல்லை மொரீஷியஸாக இருக்கட்டும் நம்முடைய காய் நகர்த்தல் இருந்தது அப்படிங்கிறத போன பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிபி ட்ரூப்ஸ் யாராவது அந்த பதிவை பார்க்கலனா தயவு செஞ்சு பார்த்துருங்க. இந்த மினிகாய் அப்படிங்கிற அந்த தீவுக்குள்ள நாம் என்ன செஞ்சிருக்கோம், நம்முடைய நேவல் பேஸாக எதை உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த பதிவை விலாவரியாக சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ டிபி டூ பேராக்டர் அந்த ட்ரோன் வந்துருச்சுன்னா அடுத்ததாக என்ன நடக்கும்? இந்த ட்ரோன் அப்படிங்கிறது டோட்டலாக எத்தனை ரூபாய்க்கு வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தேழு மில்லியன் அமெரிக்க டாலர். ஒரு ட்ரோனுக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் ஆனதாக சொல்லப்படுகிறது. ட்ரோன் மட்டும் கிடையாது, இந்த ட்ரோன் கூடவே ட்ரோனை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு கண்ட்ரோல் ஸ்டேஷனும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பது தான் உளவு வேலைகளில் இவங்க ஈடுபட போறாங்க, அந்த உளவு வேலைகளை பக்காவா ஒரு நாட்டுக்கு அனுப்பி வைக்க போறாங்க அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை இன்னும் வலு சேர்க்கிறது. மாலத்தீவினுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அவங்களுடைய இஇசட்டை வேவு பார்க்க முடியும். இந்த இஇசட்டை வேவு பார்ப்பது இல்லாட்டி அவங்களுடைய நாட்டை பாதுகாப்பது அப்படிங்கிறதோடி மட்டும் இந்த ஒரு பேராக்டர்னுடைய ட்ரோன் நமக்கு ஒரு எச்சரிக்கையை சொல்லலை. உனக்கு எதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க என்னுடைய நண்பர்கள், அதை புரிந்து கொள் இந்தியா அப்படிங்கிறதான் முய்சு நமக்கு அனுப்பின ஒரு பெரிய சிக்னல். ஒரு எதிரி சீனா, இன்னொரு எதிரி துருக்கி. துருக்கி அப்படின்னு சொல்லும்போது பாகிஸ்தானுடைய நண்பன், பாகிஸ்தானுக்கு பல சப்போர்ட்டை செய்து கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு. ஸோ துருக்கி கண்டிப்பாக இந்தியாவுக்கு எதிராக எப்போ பார்த்தாலும் ஜம்மு காஷ்மீர் இஷ்யூலேருந்து இங்கே நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஊதி பெரிதாக்குவது துருக்கியினுடைய ஒரு வேலை தான். அதே துருக்கி கூட இப்போ மாலத்தீவும் சேர்ந்திருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து ட்ரோன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிரான மிக முக்கியமான ஒரு காய் நகர்த்தலா பார்க்கப்படுகிறது. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறு அட்டோல்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த இருபத்தி ஆறு அட்டோல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பவளப்பாறைகளுடைய ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பவளப்பாறைகள் இல்லாட்டி இருபத்தி ஆறு அட்டோல்ஸ் அப்படின்னு சொல்றது கிட்டத்தட்ட எண்ணூற்றி இருபது கிலோமீட்டர் நார்த் டு சவுத் அப்படின்னு சொல்லலாம். இந்த நார்த் டு சவுத் இந்த அட்டோல்ஸுக்குள்ள குட்டி குட்டி தீவா இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம்ல, அப்போ இதுக்குள்ளெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட அஞ்சு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏர்போர்ட்ல இருந்து அட்டோல்ஸ் முழுவதுமாக கண்காணிக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கான நகர்வை இப்போ மாலத்தீவு செய்து வருகிறது அப்படின்னு அவங்களுடைய பார்வையிலிருந்து ஒரு செய்தியை வெளியிட்டாலும் ஐஓஆர் இந்தியன் ஓஷியன் ரீஜன், இந்த இந்தியன் ஓஷியன் ரீஜன்ல இந்தியா தான் கிங்கா இருந்தாங்க. அதை கொஞ்சமா அசைத்து பார்ப்பதற்கு மாலத்தீவை சீனா பக்காவா பயன்படுத்த போகிறது அப்படிங்கிறத நாம மறைமுகமா உணர்ந்து கொள்ளலாம். மாலத்தீவு இதோடு நிக்கலையாம். ஒருவேளை மாலத்தீவு பாகிஸ்தான் கூட ஜாயிண்ட் பேட்ரோல்ஸ் அப்படிங்கிறத செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மாலத்தீவு துருக்கி கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க, மாலத்தீவு சீனா கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க, மாலத்தீவு பாகிஸ்தான் கூட ஜாயிண்ட் பேட்ரோலிங் செய்ய போறாங்க அப்படிங்கிற தகவல் இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி தான். இந்தியா இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் இதை எப்படி சமாளிக்க போறாங்க?
ஆல்ரெடி கொஞ்சம் வார்த்தைகள் சொல்லியிருந்தாங்க. இந்த பிக் புல்லிஸ் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் இத்தனை மில்லியன் டாலர்லாம் கொடுத்து யாரும் உதவ மாட்டாங்க மாலத்தீவு, இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் இதெல்லாம் நீ புரிந்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி வாதி ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது இப்போதும் நம்முடைய ஞாபகத்தில் இருக்கு. அப்படின்னா இந்தியாவினுடைய எதிர்வரும் காலங்களுடைய திட்டம் என்ன? இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மாலத்தீவை பேஸ் பண்ணி அடுத்ததா என்ன ஸ்கெட்ச் போடுவாங்க? ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலேருந்து எந்த நியூஸ் வந்தாலும் சரி, எந்த ஆர்டிக்கல் எந்த நியூஸ் பேப்பர்னாலும் அதை கொஞ்சம் படியுங்க. இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் இந்த செய்தி ரொம்ப முக்கியமானது. இதில் இந்தியா எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இந்தியாவுக்கு ஒருவேளை பெரிய ஒரு பாசிட்டிவாவோ இல்லை பெரிய ஒரு நெகட்டிவாவோ அமையலாம். தொடர்ந்து இதை பற்றி விவாதிப்போம். மாலத்தீவினுடைய அப்டேட்ஸ் எதனாலும் பார்ப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.